தமிழ்ல தானே சொன்னாங்க அந்த விகாரையை இடிக்க மாட்டாங்கன்னு. இவ அந்த தேரர் வந்து இதை பார்த்து சொல்லிக்க இதை உடைக்கணும். இதை எப்படி
எனக்கு இந்த கோவில் எனக்கு தேவையில்லை.
விகார காணியை விட்டு மிச்ச காணியை விடும் கொண்டு எனக்கு விளங்கையில கயந்திரமாட்ட சவலால தான் இதை தூக்கி கொண்டே வெளியே வைக்கிறது உண்டு. என்னோட உறுதி இருந்தா நான் என்ன செய்யணும்னா சுடுவேன்டான்.
வழக்கு போட்டதுன்னா பெரிய பிரச்சனை வரும். வழக்கு
நாங்கள் வந்து குளறவன் யாரோட உறுதிக்காரன் வேற யாரோ. நான்
உண்மையான இடத்துல கோவில் கட்டாமே ஆமையோடு சேர்ந்து அது மகா புல. அது
இது சம்பந்தமான ஒரு தெளிவில்லாத ஒரு கதை ஒன்று இருக்கு. என்னென்றால்,
எந்த நேரம் கவனமாக இருக்கணும், எந்த நேரம் உள்ளுக்கு வரதுன்னு ஒரு தரம் சொல்லாமல் வரும். அது
இன்றைக்கு இந்த தையிட்டி இந்த பகுதிக்கு வந்ததுக்கான நோக்கம் என்ன?
உண்மையிலே நாம் வந்தது இப்போ எனக்கு நீங்கள் தான் எனக்கு அழைத்தல் தந்ததை வர சொல்லி நீங்கள் வந்து இப்படி கதை போகணும்னு சொல்லி அப்போ நானும் விரும்பி தான் வந்தேன். நான் இதுக்கு வந்து இந்த இடம் பார்த்து நாங்கள் இந்த இடத்துல இந்த கோவில் இப்போ இருக்கிற புது கோவில் கட்டேக்கு ஒருக்கா வந்துட்டு போனாங்க. அதுக்கு பூரா வேற இல்லை, இது புளியான இடம் என்ன தெரிஞ்சு நாங்கள் இந்த கோவிலுக்கு வர இல்லை. இன்றைக்கு இதுதான் உண்மையான திஸ்ஸவிகார பூமி என்ன நாங்கள் உண்மையாக சனத்துக்கு தெரியாது எந்த இடம் திஸ்ஸவிகார பூமி என்ன. இதுதான் உண்மையான பூமி. அது இவ்விடத்திலே சனத்துக்கு தெரியும். இலங்கையில் இருக்கிற மற்ற சிங்கள மக்களுக்கு தெரியாது. சிங்கள மக்கள் நினைத்து கொண்டு இருக்கிறது இந்த பூமியிலே அந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் கட்டின பூமி தான் உண்மையான திஸ்ஸவிகாரன்னு. எப்படி என்றாலும் நாங்கள் இந்த திஸ்ஸவிகாரன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருக்குது. எல்லா அத்தாட்சிகள் எங்கள்கிட்ட இருக்குது. என்றாலும் அந்த இப்போ புது கோவில் கட்டின சாமிக்கு ஒரு விதமான ஒரு உறுதியும் ஒரு அத்தாட்சியும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிற அவர் என்னென்றால் நாங்கள் அவர் கொண்டு வந்தது இந்த கோவில் கட்டுறதுக்காக வேண்டி தான் நாம் கொண்டு வந்து இவர் நிப்பாடினார். புறா இவர் என்ன செய்தார் தெரியுமா? இவர் இதில் இந்த இடத்துல உண்மையான இடத்துல கோவில் கட்டாமல் ஆமையோடு சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் கட்டினது. அப்போ அது மகா புலை. அது சாமியார் எப்படி இந்த புலை செய்யக்கூடாது, சாமியார் என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு எல்லாம் நாங்கள் நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய சாமியார் அவே புத்தர் சொல்லியிருக்கிறார். ஆர்டி இதுகள் நாங்கள் எடுக்கக்கூடாது, ஆர்டி மிதம் சொத்துகள் எடுக்கக்கூடாது என்றாலும் அதில் இதுவும் அதில் பார்க்க இது மகா புலைன்னு தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது.
இன்றைய தினம் வந்து தையிட்டி விகாரைக்கு வந்து நயினாதீவு விகாராதிபதி வந்து சென்று பார்வையிட்டு அது உண்மையில் வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டதுன்னு சொல்லி பல தகவல்களை சொல்லியிருக்கிறார். இது தொடர்பாக நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க?
சந்தோஷம் எனக்கு. அவர் நயினாதீவு விகார் அவருக்கு விகாராதிபதியின் பேர் தெரியலை, அவரையும் கூட்டி கொண்டு வந்து நாங்கள் அவரோட சேர்ந்து உடைப்போம். அவரையும் கூட்டி இது என்னண்டா ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ளுங்க. இப்போ எங்களுக்கு தமிழாக்களுக்குள்ள கணக்கு கட்சிகள் இருக்குது தானே, சைக்கிள், வீடு, ஊசி அப்படி இருக்கிற மாதிரி இவையிட இந்த புத்த மத குருமார்களையும் கணக்கே இருக்குது. மல்வத்து இருக்குது, அஸ்கிரியா இருக்குது. அதுக்கு பிறகு இப்போ இவையிட இந்த தையிட்டி வந்து வேற ஒரு பிரிவு. அதுக்கு பிறகு வந்து இப்போ நயனாதேவி வச்சிருக்கிறார், அவற்றை வேற ஒரு பிரிவு. இதுக்குள்ள இவருக்குள்ள குடுமி சண்டை, யார் பெருசு யார் சின்னன், யார் பெரிய நாயக தேரர் யார் சின்ன தேரர்னு இருக்கு. இப்போ இதுண்டா இவைக்குள்ள ஒரு அடிபாடு. மற்றது இவ அந்த தேரர் வந்து இதை பார்த்து சொல்லிக்க இதை உடைக்கணும். இது எப்படி என்றால் சைக்கிளை வீடு உடையன்றதும் வீட்டை எல்லாம் தமிழர். ஆனால் சைக்கிளை பற்றி வீடு கிழிக்கிறது, வீட்டை பற்றி இபிடிபி கிழிக்கிறது, இபிடிபியை பற்றி அர்ஜுனா கிழிக்கிறது, இப்படி அதே மாதிரி ஒரு சின்ன அரசியல். இவர் வந்து பார்த்துட்டு போன உடைக்கிறேன்டா சந்தோஷம் தானே ராசா, நாங்களும் வந்து உடைப்போம் தானே. இவரால் ஏதாவது செய்ய சொல்லுங்க. அதை சும்மா வந்து இதை உடைக்கணும்னு சொல்லிட்டு போனால் சனம் என்ன?
இல்லை, உடைக்க போகிறது சம்மந்தமாக சொல்லல, அது உடைக்க இல்லாதான்.
ஓகே,
ஆனால் அந்த மக்களுக்குரிய மிச்ச காணியை வழங்குறதுக்கு.
அதானே நான் முதல் நாளே சொல்லி கொண்டிருக்கேன். நான் உடைக்கலான்றதை நானும் உடைக்கல் மாட்டா உடைச்சிருப்பேன். சட்ட ரீதியாக உடைக்கல் மாட்டா உடைச்சிருப்பேன். அது உடைக்கலாம், சட்ட ரீதியாக உடைக்கலாம். அப்போ சந்தோஷம் உடைக்கலான்னு அந்த வியார காணியை விட்டு மிச்ச காணியை விடும் கொண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னே ஜனாதிபதியோட கழிச்சிட்டேன். அதுதானே இப்போ விட்டுருக்காங்க. அதை நான் சொன்னா தானடா செய்கிறாங்க. அதுக்கு இப்போ வந்து நாங்கள் போய் போராட்டமாக செய்யணும். இன்றைக்கு பின்னர் 4 மணிக்கு போராட்டத்துக்கு கிளப்பி விட்டுருக்கணும் போட்டுக்கு நாளைக்கு போய் சைக்கிள் இப்போ ரிம்லையும் ஓடையில் வாழ்க்கட்டையில் ஓடுது. இனி அதுக்கு பிறகு சைக்கிள் எப்படி ஓட மாட்டேன் எனக்கு தெரியாது. ஆனால் இதை தானே ராசா சொன்னாங்க, தமிழில் தானே சொன்னாங்க, அந்த விகாரையை இடிக்க மாட்டாங்கன்னு கேந்திரமே சொல்லி கொண்டிருக்கார். அகற்ற வேணும் உடைக்க வேண்டாம். எனக்கு விளங்கையில் கயந்திரமே சவலால் தான் இதை தூக்கி கொண்டே வெளியே வைக்கிறது உண்டு. இப்போ அகற்ற வேணும் உடைக்க வேண்டாம்ன்றா என்னடா மீனிங்? அதை உடைச்சு தானடா அகற்றலாம், அது உடைக்க வேண்டாமா ஆனால் அகற்ற வேணுமான்னு சொல்லிக்கிறேன். எனக்கு அது விளங்கியல. சரி,
சார், காணி உரிமைக்கான மக்கள் இயக்க அமைப்புடைய தலைவர் சொல்லி முரளி அவர்கள் அண்மையில் ஒரு பேட்டி அளித்திருந்தார். அதுக்கு பின்பு நீங்கள் ஒரு வீடியோ யூடியூப்ல வெளியிட்ட நீங்கள் தையிட்டி காணி வந்து ஒருத்தருக்கு தான் உறுதி இருக்குன்னு சொல்லி. ஆனால் திரும்பவும் முரளிதரன் என்ன கூறுகிறார்னு சொன்னால் 16 பேருக்கு உறுதி இருப்பதாகவும் நீங்கள் யூடியூப்பில் காணொலி வெளியிடாமல் பகிரங்க விவாதத்திற்கு தான் தயார், நீங்கள் வருங்கன்னு சொல்லியிருக்காரு.
அடே கண்ட கண்ட பிரதேசியெல்லாம் எல்லாம் மீட்டிங் போகல, இந்த இதுக்கு போ, எனக்கண்ட ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது தானடா. நான் ரோட்டில் போகிறவன் எல்லாம் வந்து வா பயிரங்க விவாதம் கூட நான் ஒவ்வொருத்தனோட நின்று கொண்டு வியாஜி இருக்கிறாடா லூஸ் மாதிரி.
அவர் 16 பேருக்கு உறுதி இருக்குன்னு கூறுகிறாரு.
அந்த அடே 4 பேர் ஏற்கனவே உறுதியோட வந்திருக்காங்க. பையனா இப்போ இங்கே வா, என்னோட உறுதி இருந்தால் நான் என்ன செய்வேன்? எந்த காணிக்கல நீ காலை வச்சுட்டு என்னோட உறுதி இருந்தால் நான் என்ன செய்வேன்னா சுடுவேன்டா. விளங்கிச்ச உனக்கு? நான் எல்லாம் போலீஸ்ல எல்லாம் சொல்லி கொண்டிருக்க மாட்டேன். முடிஞ்சா காணியெல்லாம் இருக்கு பெரியவனால வந்திருந்து காணிக்கெல்லாம் காலை வச்சு பாருங்க. உறுதி இருந்தால் கோபம் பெருந்தானே ராசா. ஏன் உறுதி இருக்கு இருக்கு இருக்குன்னு வெருட்டுறது, உறுதி இருக்குன்னு வெருட்டுறது, துவக்கி இருக்கிற மாதிரி வெருட்டுற மாதிரி இல்லை. உறுதி இருக்கண்டா சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, அல்லது ஜிஎஸ்கிட்ட கொண்டே காட்டுங்க. நான் அதானே சொன்னேன், நான் ஜிஏட்ட கொண்டே காட்டுங்க. ஜிஏட்ட காட்டி ஜிஏ அக்ரி பண்ணி இருக்கிறாரா, காணியை விடுறாங்களா வேண்டும் கொண்டு தானே சொல்லியிருக்கேன். நான் எங்கடா சொன்னேன் இவங்கள்ட்ட, இவங்கள் வந்து குளறவன் யாரோட உறுதிக்காரன் வேறு யாரோ. நான் அதை சொல்லிக்கிறேன் தானே சனத்தின் காணி என்று. அது யார் சனத்தின் காணி? குளறவன் யாரோ. ஆனால் குளறவன் சொல்றான் மாமா மாமாண்ட மகளுக்கு மகள்கிட்ட சித்த பாக்கண்டு. உறுதி வந்த பெண் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்டா எந்த பேர்ல காணி இருக்கணும் அல்லது பவரை பெட்டோனி இருக்கணும். பவரை பெட்டோனின்னா எனக்கு என்ன தமிழ் தெரியாது. பவரை பெட்டோனி இல்லை எந்த பேர்ல காணி இருக்கணும். உங்கள்ட பேர்ல காணி இருந்தால் வாங்கணும்னு கூப்பிடுறாங்க தானேடா. வரமாட்டோம்னு போட்டு இப்போ ஜிஏவோட போய் காய்ச்சி போட சொல்லிக்காங்களே, இப்போ விடுற காணியை வேண்டுமெண்டு இந்த ரஜீவனை வலிக்கிற போறார் வெசல்ல.
ஏன்டா இதுல கூட இப்போ பச்சையா இருக்க வழியா இந்த காணி கூட இறக்குறாங்கன்னு தெரியா?
ஓ ஓ அது இதே எனக்குன்னா தெரியும் போல, அவருக்கு உள்ளுக்கு தான் போடுவார்.
இதை கூட இறக்குற சந்தர்ப்பம் இருக்கு. அப்போ நாங்கள்
அது தெரியும். இது அதுதான் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறது.
இப்போ அரசாங்க அதிபர் வந்து காணி உரிமையாளர்களை கூப்பிட்டு காய்ச்சிருக்கார். அந்த விகாரியை வந்து காணியை வந்து 4 கட்டமாக விடுவிக்கப்பட வேண்டும். இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது பற்றி இப்படி தான். இது 4 கட்டம் 3 கட்டம் என்ன சொல்லுவாங்க. என்னாலும் ஒரு கட்டம் எடுக்கிறதுக்கும் 2-3 வருஷம் போகும். அதுக்கு பூரா அதோட ஒரு பூமி ஒரு கட்டம் நாங்கள் அதை முடித்தா புறா திருப்பி உங்களுக்கு இது கிடைக்காது. எடுக்கிறது என்ன, நீங்கள் எடுக்கணும் ஃபுல்லாக முழுவதும் முழு காணியும் எடுக்கணும். அதுதான் அதில் அது வரையும் நீங்கள் அது போராடினது என்னுடைய இது என்ன, அது நல்லதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கு?
என்ன
உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கும் இந்த போராட்டத்தை அந்த மக்கள்?
நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன். நான் இதுக்கு நான் முயற்சி பண்ண அப்புறம் தான் இப்போ யாழ்ப்பாணம் சாமி எல்லாம் கதைச்சோ நேற்று முந்தின நாள் இல்லை, இல்லாட்டி இவ்வளோ காலம் இல்லை ஒரு தரம் கதைக்காமல் இருந்தேன். இந்த இப்போ இருக்கிற இந்த இந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் சாமியும் இப்போ நேற்று முந்தின நாள் கதைச்சு சொன்னவர். இப்படி நாங்கள் இது செய்தால் எங்களுக்கு இதை விட நல்லது பார்க்கலாம். என்ன மாதிரி அது நல்லதாக தான் வெறும் முன்னுக்கு அது நாங்கள் இது தொடர்ந்து செய்வோம்.
சாது என்னன்னா தொடர்ச்சியாக இது போராடுறதுக்கு ஏற்ற எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருக்கணுமன்றதையும் தெளிவாக இருக்க சொல்லிவிடுங்க. போலீஸ் மூலமோ அல்லது இராணுவ மூலமோ.
ஓ அது மாதிரி நான் சிங்களத்தில் நான் சொன்னேன். அதே மாதிரி நாங்கள் இந்த போலீஸ் மா அதிபருக்கும் மற்றபடி இந்த வடமாகாணத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார், அவருக்கும் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்றால், இந்த மக்கள் அப்பாவி மக்கள் இவ இந்த ஆக்கள் இவைக்கு வழக்கு போட்டதுன்னா பெரிய பிரச்சனை வரும்.
தமிழையும்
வழக்கு போட்டதுன்னா எப்போ இந்த வழக்கு முடியும் என்ன இவைக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியும் வழக்கு போட்டால் எவ்வளோ காலம் நின்று பிடிக்கும் என்னும். அப்போ அதுவரையும் இந்த ஆக்கள் ரோட்டில் இருக்கிறதா இல்லாட்டி அவைகிட்ட காணி நேரத்தோடி அந்த காணிகள் கொடுத்தா நல்லது. அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கொள்கிறேன். இந்த போராட்டம் இவைகிட்ட போராட்டம் இப்போ ஒரு வருஷம் ஒரு மாதம் போய் ஆண்டுக்கு செய்கிறது. அப்போ அதுக்கு தடை செய்யாமல் நீங்கள் பாதுகாப்பு பார்க்கணும் படி அவைக்கு அது செய்கிறதுக்கு தடை செய்யக்கூடாது. அவருக்கு அது செய்ய அது விடணும் என்று தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கு இது சம்மந்தமாக ஆராயறதுக்கு. அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கு இது சம்மந்தமாக ஆராய்வு செய்கிறதுக்கு. அவையில் இந்த உறுதிகள் சம்பந்தமான தகவல்களை திரட்டி வருகினோம். இதுன்ற உண்மையான உறுதி உங்கள்கிட்ட இருக்குதுன்றா உங்கள்கிட்ட ஏதாவது தொடர்பு கொண்டு கேட்டிருக்கணுமா, இல்லாட்டி அப்படியான உறுதி ஏதாவது சமர்ப்பிச்சிருக்கீங்க நீங்கள்?
டென்த்து
ஓ,
நீங்களும் அந்த குழுவில் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் இல்லை ஒரு இதில் நான் அப்படி இல்லை,
இல்லாட்டி அரசாங்க தரப்பு ஏதாவது உங்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கார்?
ஒரு தரம் வேற இல்லை. இவ்வளோ காலம் என்னோட தான் கதைக்கணும் பேசணும் வழியே மெட்டாக்களோடு பேச வேலை இல்லை. என்னோட தான் பேசணும். என்னாலும் என்னட்டு தான் வேற இல்லை. மெட்டாக்கள் எல்லாம் போனதுவே என்னட்ட வேற இல்லை. ஒரு அரசாங்கம் வேற, அரசாங்கம் ஒருத்தரும் வேற இல்லை.
இதுல ஐயா என்னன்னு சொன்னா அந்த உறுதி சம்பந்தமான ஒரு தெளிவில்லாத ஒரு கதை ஒன்று இருக்கு. என்னென்றால் இப்போ எங்களோட சனத்தின் காணின்ற உறுதிகளும் பிரதேச சபையில இருக்கு, உங்களோட காணின்ற உறுதியும் பிரதேச சபையில இருக்கு.
இருக்கு.
அப்போ காணி உறுதி அவைக்கு கொடுக்கணுமென்ற தேவைன்னு சொன்னால் நேரடியாகவே பிரதேச சபையில கேட்கலாம். அப்போ உறுதி இல்லைன்னு சொல்லி அந்த என்ன உறுதி ஒரு உறுதியை தருவணும் அங்கே கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு மயக்கமான கதையில மாறி மாறி கதைச்சு கொண்டிருக்கணும். இதுதான் உண்மையான விஷயம்.
அது அப்படித்தான் அரசாங்கம் அப்படித்தான்.
அதுதான்.
அது மாறி மாறி செய்தால் தானே அவைக்கு அந்த 5 வருஷம் இருக்கிற மட்டும் மாறி மாறி இருக்கல.
ஆரம்பத்தில் இந்த காணி விடுவிக்கப்படும், தையிட்டி மக்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த அனுர அரசாங்கம் தற்பொழுது அந்த காணியை இடிக்க, புத்தவியாரை இடிக்க மாட்டோம், அது சம்பந்தமான நடவடிக்கைகளை இப்பொழுதுக்கு நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் பார்க்குறது இப்படி, இப்போ கோவில் கட்டி முடிஞ்சுது. இப்போ கோவில் உடைக்குதுன்னு நாங்கள் சொல்லிடாது. கோவில் உடைச்சா அது பாவம் தானே, எந்த கோவிலும் உடைக்கக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கோவில் இருக்கிற அந்த கணக்கு மடம், அந்த தூவி இருக்குது தானே, அந்த தூவி இருக்கிறதும் மற்றது அந்த மடம் இருக்கிறதும் மட்டும் கொடுத்துட்டு மற்ற நீங்கள் கொடுத்து கொடுத்து போட்டு அவளும் மற்ற காணி இருந்தால் முழு காணியும் நீங்கள் இருக்கணும். அவள் ஒரு கொஞ்சம் காணி இருந்தால் அவளும் ஒரு ஏக்கருக்கு இருந்தால் காணும். வேணும் என்ன, எனக்கு இந்த கோவில் எனக்கு தேவையில்லை, இது தீர்க்கிறதுக்கு என்ன இந்த காணி நான் அந்த கோவில்காரருக்கு கோயில் காணிக்காரருக்கு கொடுப்பேன்.
காணி உரிமையாளர்.
அந்த எனக்கு கொடுக்குறது என்ன, இந்த கோவில் நான் இந்த காணி கொடுப்பேன். கொடுத்தா எனக்கு ஒரு ஏக்கர் காணி மட்டும்தான் நான் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறது. எனக்கு அந்த முழு இதுவும் தேவையில்லை. கோவில் என்ன பெருசாக இருக்கக்கூடாது, கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். புறா என்னத்துக்கு எங்களுக்கு 10-15 ஏக்கர் தேவையில்லை தானே. எங்களுக்கு போகணும் ஒரு ஏக்கர் இருந்தால் சரி கோவில் வந்துட்டு போகலாம். நான் ஒரு ஆளுக்கு 15 பரப்பு 15 ஏக்கர் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரி வேணுமா? எவ்வளோ ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க, ஒற்றுமையானாக்கள், அவைக்கு தான் உரிமை இருக்குது. அப்போ இது இப்படி இவர் செய்கிறது போல, இவர் இதுக்காவது ஒருக்கா என்ன யோசித்து பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
நாளைக்கு ஒரு புதிதாக புத்தர் சிலை கொண்டு வைக்க போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் அதை அந்த விகாராதிபதி மறுத்திருக்கிறார். அது இந்த தினத்தில் வைக்கப்பட மாட்டாதுன்றதை மட்டும்தான் மறுத்திருக்கிறார்.
அது அவர் சொன்னவர் தான். அப்படி நாம் கதைச்ச அப்புறம் தான் இது எல்லாம் சொன்னது. இப்போ நீங்கள் மாற்பாரம் செய்ததானே என்றாலும் நீங்கள் எந்த நேரம் கவனமாக இருக்கணும், எந்த நேரம் உள்ளுக்கு வரதுன்னு ஒருத்தருக்கும் சொல்லாமல் வரும். அது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அது அன்றைக்கு வராது, புறா ஒரு நாளைக்கு உள்ளுக்கு வர மட்டும் தெரியாது நமக்கு. அது கவனமாக பார்த்தா சரி.
முள்ளு கம்பி.
அதெல்லாம் கீறி போடும்.
சாமி அனுப்புறது இவர் இல்லாட்டி அனுப்புறது ரெண்டு பேர்ல இவர் அனுப்புறது
நாங்கள் கதைக்கு போட்டு உங்களுக்கு விருப்பம் தானே உங்களுக்கு
அதுக்கு அது எனக்கு விருப்பம்.
வந்து இதுதான் அந்த இது உள்ள இந்த 512 அந்த கட்டடம். இதில் தான் உங்களோட காணி. உங்களோட காணிக்கு பின் துண்டு அப்படியே பாக்ஸாக எடுத்திருக்கணும்.
இப்போ இது அது கிட்ட கிட்டே வரையில.
அதையும் எடுத்திருக்கணும்.
ஓ ஆ ஓ ஓ
எடுத்து தான் அளந்திருக்கணும். இதை உங்களோட பெர்மிஷன் இல்லாமல் அளந்து உங்களோட நேரம் உங்களோட காணிக்கு அந்த மேற்கு உள்ள துண்டு இந்த பாக்ஸை வந்து அதுக்குள்ளே தான் வச்சிருக்கணும்.
ஆ அது நாங்கள் திருப்பி அளந்து போட்டும் நிற்போம்.
இப்போ இதை உங்களோட இந்த பின்னெல்ல எதுன்னு தெரியாது. அதை சுத்தப்படுத்தினா தான் அது பிடிக்கும்.
அது தெரியும்.
சர்வே டிபார்ட்மெண்ட் சும்மா 2-3 தடவை எங்களை சும்மா கூப்பிட்டு பேசாடிக்கு ரகசியமாக அளந்து இது வழியில் வந்துருக்கு. இப்போ சர்வே டிபார்ட்மெண்ட்
எனக்கு இதில் ஒரு கொப்பி தாங்க, அதுலேருந்து தாங்க அந்த முதல் உங்கள்கிட்ட இருந்து.
நான் வாட்ஸ்அப்.
ஆ ஓ ஓ அதுதான் சொல்கிறேன்.
ஒரிஜினல் உங்களோட இது வந்து இந்த இந்த இந்த
இப்போ இவருக்கு பெரியவரை நான் வந்துட்டு இது ஆமி அடித்தது இது வந்து இது ஆமி இதுதான்
அது ஆமி ஆமி போஸ்டெல்லாம் ஆமியில் போட்டோம்.
இதில் 512 இன்ஜினியரிங்
இதில் ஆமி நிற்காது.
ஆமி ஆமி ரெண்டு கட்டிங்க.
ஓ ஓ
அப்போ சரி
நன்றி சந்தோஷம் ஐயா.
நன்றி நன்றி. ஓ ஓ ஓ ஓ.
சரி அங்கே போகணும். அவர் என்ன சொல்லி இவர் தான் நம்ம பழைய ஆள் வந்து.
பழைய ஆள். வணக்கம். இன்றைய தினம் நயினாதீவு விகாராதிபதி வந்து இந்த அவருக்கு உரித்தான காணியில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களோட ஒரு சந்திப்பையும் ஊடக வெளியீடு பெற்றிருக்கிறார். அதில் வந்து அவர் சொல்லிக்கொண்ட விடயம் வந்து இது முறைகேடாக கட்டப்பட்ட விடயம். மற்றது இங்கே முதலாவது அனுப்பின சாமி வந்து தான் தான் அனுப்பின சாமி என்றும் அவர் தங்கட கட்டடத்தில் கட்டுறது தான் அவர் அனுப்பின என்றும் பேருந்து வந்து ஏதோ ஒரு குறைபாடுகள் அந்த பல இழுபறிகள் நடந்ததால் மக்களோட காணியை பிடிச்சி அடாத்தா வந்து ஆமியோடு சேர்ந்து கட்டணுன்றதையும் ஒத்துக்கொண்டு அறிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மற்ற தீர்வை பற்றி நாங்கள் கேட்கல. அவர் சொன்ன விடயம் வந்து இப்போ எங்கண்ட இது வந்து நாங்கள் இன்னும் உறுதியாக நிற்கிறோம். மக்கள் காணி மக்களுக்கு வேணுமெண்டா நிற்கிறோம். அது அரைப்பரப்போ இல்லாட்டி 50 பரப்பு காணியோ யாருக்கோ முழு காணியும் எடுக்கிறன்ற முடிவில் நாங்கள் நிற்கிறோம். அவர் சொல்லிக்கொண்ட விடயம் என்னென்னா கட்டுனது கட்டியா தண்டை அவர் தண்டை கட்டுன்னு சொல்லி கட்டுனது கட்டியாச்சு அந்த விகாரை இடிக்கிறது ஆபத்துன்னு சொல்லி சொன்னால்
அந்த விகார உரிமத்தை வந்து தனக்கு எழுதி தர சொல்லி, அந்த விகாரைக்குரிய உரிமத்தை தனக்கு எழுதி சொன்னால் தான் வந்து தனக்குரிய உரிமத்தை வந்து அந்த கடைசி அளந்து கொண்டு போய் யாருக்கு வந்து அந்த இடம் வந்து யார்ட்ட காணிகள் கட்டப்பட்டிருக்குதோ அந்த காணி அந்த உரிமையாளருக்கு வந்து தன் காணி 20 பேரப்ப கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்கிறேன். அது வந்து நீ காணிக்காரரோட காட்சியாக செய்யணும். ஆனால் மிச்ச காணியை உடனடியாக விடணும்ன்றா நான் வெற்றி.
ஒரு ஏக்கர் மிஞ்சி போதுமன்றதையும் சொல்லியிருக்கார்.
ஒரு ஏக்கர் விகாரை கட்டப்பட்டிருக்கிறதா ஒரு ஏக்கரே காணும்.
அதுக்கு மிஞ்சி தேவையே இல்லை விகாரைக்கு.
இங்கே வந்து கட்டப்பட்ட விகாரையில் வந்து விகாராதிபதி மட்டும்தான் இருக்கணும். வேறு ஆமியோ போலீஸோ இல்லாட்டி வெளியிலேருந்து வர்றாங்களோ தங்க வேண்டிய அவசியம் இல்லை. தாங்களும் அப்படி தான் விகாரம் நடத்தினோம்ன்ற இதை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறேன். அதால் வந்து குறைஞ்சது வந்து ஒரு ஏக்கர், மிஞ்சி மிஞ்சி போனால் தன் 1.2 ஏக்கர் தான். ஏனெண்டா அவற்றை இருக்கிற 20 பிறப்பு மிஞ்சி மிஞ்சி போனால் தனக்கு 1.2 ஏக்கர் காணும். அப்படி வந்து தண்டாய்க்கு வந்தால் மாற்றி தரேன்னு சொல்லியிருக்கிறேன்.
அதுக்காக
மற்றது வந்து இப்போ கச்சேரியில் அந்த மீட்டிங்கில் வந்து கதைச்ச கதையை நாங்கள் கேட்டுறாங்க. அதில் ஊடகவியலாளரும் கேட்டவை கட்டம் கட்டமாக விடுறதுக்கு வந்து என்ன நீங்கள் அதன் முடிவு என்ன நீங்கள் சொல்கிறீங்களா? அவர் அதுக்கு ஒத்துக்கொள்ள இல்லை. முழுமையாக இவ்வளோ காலம் போராடியாச்சு. திருப்பி வந்து அந்த மிச்ச காணி கட்டம் முதல் கட்டம் விட்டுட்டு அடுத்த கட்டம் இப்போ விடுவாங்கன்றது யாருக்குமே தெரியாது. கவர்மெண்ட் வந்து மாறலாம், அரசாங்கம் வந்து மாறலாம். அப்போ எப்போ விடுவாங்கன்னு தெரியாது. போராடுற மக்கள் வந்து பாவம், அவர் வந்து இவ்வளோ தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறாங்க. அப்போ உடனடியாக வந்து ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் விடுவோம்ன்றதான் நிறைவேற்ற முடியும்.